மதம் கிடைச்சிருச்சு. ஒரு இந்துவுக்கு பிறந்த குழந்தை என்ன? ஒரு இந்து. ஒரு கிறிஸ்தவருக்கு பிறந்த குழந்தை என்ன? கிறிஸ்தவன். ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் அந்த குழந்தைகிட்ட கேட்காமலே எழுதிடுறாங்க. அந்த குழந்தைகிட்ட கேட்டால் எழுதுறாங்க, தம்பி நீ யாருன்ட்டு? இல்லை, இவர் வந்து இந்தியன் அண்ட் முஸ்லீம் அப்படிங்கிற அதை வந்து இது கிடச்சிருது. மதம் ஒன்று. நாலாவது இதுவும் வந்து பிறவி அடிப்படையில் கிடைக்கிறது. இனி உலகத்தில் இந்த அடிப்படையில் நான் சிறந்தவன் அப்படின்னு சொன்னால், ஒயிட் சூப்பர் மேசின்னு பேசினா உலகம் காரி துப்புது. ஏன்னா நாம் பகுத்தறிவு கிடச்சிருச்சு, இதில் போய் சிறப்பு, இதில் என்னடா நீ சிறப்பிச்சிட்ட அப்படின்னு. புரியுதா? இப்போ உலகம் வந்து என்ன பண்ணுது? காரி துப்புது. எந்த விஷயத்துக்கு? இனத்தின் அடிப்படையில் பேசுனா உலகம் வந்து அது வந்து மூட பழக்கம் அப்படின்னு சொல்லுது. ஜாதியை வந்து காரி துப்புது. ஜாதியை பற்றி ஜாதி பெருமையை பேசுனா என்ன சொல்லுது உலகம்? வந்து என்ன சொல்லுது? என்ன உனக்கு இந்த ஜாதி பெருமை அடிச்சிட்டு இருக்கிற, ஏன் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறேங்குது. ஆனால் உலகம் வந்து சில விஷயங்களில் முட்டாள்தனமாக நடந்துக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மதம் விஷயம் இருக்குல்ல, மதத்துக்கும் காரி துப்புது. நான் ஒரு மதவாதி, நீ வந்து சொல்லு ஐ ஆம் எ ப்ரௌடு முஸ்லீம்னு ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு பதிவு போடு, கீழே நூற்றுக்கணக்கான கமெண்ட்டு உனக்கு கழுவி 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 ஊற்றுறேன். ஆனால் ரெண்டு பிறவி விஷயங்கள் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை நீ ஃபேஸ்புக்கில் பதிவு போடு, உன்னை அவ்வளோ புகழ்வாங்க. ஒன்று, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு போடு, பட்டா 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 படா படா படம் tick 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 likes குவியும், ஷேர் குவியும், யாருமே. ஆனால் அது எப்படி கிடைச்சது? தமிழன்கிற அடையாளம் பிறப்பில் தான் கிடைக்குது. இந்த மூணுக்கு இந்த பகுத்தறிவாதிகள் என்ன பேசுனாங்க? இதுக்கு என்ன உழைச்ச? மனிதன்கிறது மனிதன்கிறது ஓகே ரைட்டு, உனக்கு இப்போ அப்பா அம்மா பேர் வச்சா ரைட்டு, தமிழன்னு சொல்கிறியே, இது மட்டும் நீ உழைச்சி சம்பாரிச்சியா? இது தேடி வாங்கின பட்டமா? ஏதோ தமிழில் வந்து நீ பிஏ எம்எடு அந்த மாதிரி ஏதோ ஒன்று படித்து அதில் ஏதாவது ஸ்பெஷலைஸ் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு அந்த பட்டம் சொல்லணும்னு சரிங்களா. தமிழுங்கிறது இன்றைக்கி வந்து எழுத படிக்க தெரியாத தாத்தாக்கள் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டேன்னா தமிழில் உனக்கு தெரியாத சொல்லலாம் அவங்களுக்கு தெரியும், சரியா? உன்னோட டிக்ஷனரியை அவங்கள வச்சு தான் ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. நீ சொல்கிறது இல்லை டிக்ஷனரி. கலாய்க்கிறது அப்படின்னா இது என்ன டிக்ஷனரியா கலாய்க்கிறது? அவங்க சொல்லுவாங்க இழிவுபடுத்துவது, புரியுதா? அதை தாழ்வுபடுத்துவது, தாழ்மைப்படுத்துவது, இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்கள வச்சு தான் டிக்ஷனரியா. யார்? நாட்டுப்புறத்து அந்த காலத்து தமிழ் பாட்டு கவிதை அதை வச்சு தான் டிக்ஷனரியை டிசைன் பண்ணுவாங்க. அப்போது இன்றைக்கி உலகம் வந்து பாரு, மூணு விஷயத்த மூட நம்பிக்கைன்னு ஒத்துக்குது. என்னடா உங்கள் மெஷர்மெண்ட்டு? அதே இதுதானே மொழிக்கும் வருது. நான் இந்த மொழியை பேசுபவன், என்னுடைய அடையாளம் மொழி அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி உலகத்தில் எங்கேயுமே பஞ்சாயத்தில். ஏன் அப்படின்னா வேற எதை கொண்டும் அடையாளப்படுத்துவது தெரியல, மனுஷனுக்கு தெரியல. இப்போ இங்கிலாந்து இருக்குது, இங்கிலாந்துக்கு மீனிங் என்ன? English land, England. France, France என்ன? French France. Dutch என்ன? அவன் டச் லாங்குவேஜ் பேசுவான், அதனால் அவன் அந்த லேண்டு. ஐரிஷ் லேண்டு, அது என்ன? ஐரிஷ் லாங்குவேஜ் பேசுவான், அதனால் அயர்லாண்ட். புரியுதா? இதுதான் அவங்க எல்லாம் வெள்ளைக்காரனே வந்து அப்படி தான் பிரித்தான். கனடியன், கனடாவுடைய லாங்குவேஜ் பேசுகிறவன் கனடியன். ஸோ லாங்குவேஜ் லிங்குவிஸ்டிக் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து மனித குலம் வந்து பிரிஞ்சு கிடக்கு. புரியுதா? கேரளா, இப்போ தமிழ்நாடை எப்படி பிரித்தாங்க? இவங்கெல்லாம் தமிழ் மெஜாரிட்டி பேசுகிறவங்க இருக்காங்க, அதனால் தமிழ்நாடு. கன்னடா அதிகமாக பேசுகிறவங்க அது வந்து கர்நாடகம். தெலுங்கு அதிகமாக பேசுகிறவங்க அவங்கெல்லாம் வந்து தெலுங்கானா. அப்போ இந்த மாதிரி தனித்தனி தனித்தனி பிரித்தாங்க. ஆனால் இதுவும் இழிவான ஒரு விஷயம்தான், இது வந்து பெருமையான விஷயம் கிடையாது. புரியுதா? இதுவும் இது யாருடைய ஃபிலாசபி? அல்லாவுடைய ஃபிலாசபியா? மொழியின் அடிப்படையில் நம்மளை அடையாளப்படுத்தி கொள்வது, இதுவும் இப்லீஸுடைய ஃபிலாசபி. அடுத்தது ஒரு இருக்கு, என்ன? நேஷ்னலிசம். நேஷ்னலிசம், நான் இந்தியன், நான் பாகிஸ்தானியன், நான் வந்து அரேபியன், நான் வந்து எகிப்தியன், நான் வந்து சீனாவை சேர்ந்தவன். அப்போ இதெல்லாம் சொல்கிறது, இது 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 இந்த அடிப்படை, இந்த அடையாளம் நமக்கு எப்படி இருந்து கிடைக்குது? நம்மெல்லாம் உழைச்சோமா? உழைச்சி கஷ்டப்பட்டு இங்கே இந்தியர்களாக மாறணுமா? இந்தியாவில் பிறந்தா வந்துடும். அப்போது நம்ம உழைக்காமல் கிடைச்சது தான் இந்தியாங்கிற இந்தியர்கள் அப்படிங்கிற அடையாளம் தான். அப்போ இதை வச்சு எப்படி பெருமை அடிக்கலாம்? அப்போ இதுவும் இப்போ ஜாதி அளவுக்கு வெறுக்கப்பட வேண்டிய விஷயம் தானே. ஜாதி வந்து பிறவி அடிப்படையில் கிடைத்தது, அதனால் நீங்கள் மனிதனை ஏற்றத்தாழ்வு கற்பிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ நாடு அளவில் மட்டும் எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கும்? எல்லா நாடும் சமம்னு யாராவது சொல்கிறானா? எல்லா நாடும் சமம்னு யாராவது சொல்கிறானா? சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் உண்மையிலேயே மனிதாபிமானம் என்ன? எல்லா நாடும் சமம், எல்லா மொழி சமம், எல்லா இனம் சமம். புரியுதா? எல்லாரும் சமம், பிறப்பால் அனைவரும் சமம் மனிதர்கள். அல்லாஹ் இதில் ஒரு ஏற்றத்தாழ்வு வச்சிருக்கான். சில பேருக்கு அறிவு கூடுதலாக இருக்குது, சில பேருக்கு உயரம் கூடுதலாக இருக்குது, சில பேருக்கு வந்து நிறம் வந்து கூடுதலாக இருக்குது, சில பேருக்கு வந்து கருப்பாக படைச்சிருக்கான், சில பேருக்கு வந்து தோற்றம் வந்து அழகாக இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வு ஒன்று இருக்குது, இது தனி விஷயம். இது வந்து அல்லாஹ் வந்து உருவாக்கியிருக்கான். இதில் யாரும் பெருமை அடிக்கக்கூடாது. நான் அழகாக இருக்கேன் அப்படின்னா அதில் பெருமை அடிப்பதற்கு ஒன்றுமில்லை. புரியுதா? இங்கே யாரும் அழகு கிடையாது, யாரும் அசிங்கமும் கிடையாது, நம்ம பார்வைகள் தான். அப்போ இந்த சப்ஜெக்ட் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்லீஸுடைய ஃபிலாசபி நம்ம ஒரு காலத்துலேயும் ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்லீஸுடைய ஃபிலாசபி எவன்லாம் ஃபாலோ பண்ணுறானோ 100% அவன் நரகத்துக்கு போவான்.
யாரெல்லாம் நான் ஒரு முஸ்லீம், பிறப்பால் முஸ்லீம், பிறப்பால் ஜாதி, நான் வந்து பிறப்பால் ஒரு மதத்தை சார்ந்தவன், பிறப்பால் ஒரு ஜாதியை சார்ந்தவன், பிறப்பால் ஒரு மொழியை சார்ந்தவன், பிறப்பால் நான் இந்த இனத்தை சார்ந்தவன், பிறப்பால் நான் இந்த தேசத்தை சார்ந்தவன் என்று யாரெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் மனிதர்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வு கற்பித்து பெருமை அடிக்கிறார்களோ இவர்கள் அனைவரும் இப்லீஸை பின்பற்றுபவர்கள், நரகவாசிகள். அவங்க நீங்கள் தொழுகுங்க, நோன்பு வைங்க, வச்சுக்குங்க, ஹஜ்ஜு பண்ணுங்க, உம்ரா பண்ணுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, எல்லாம் மல்டிபிள் இன்ட்டு ஜீரோ. ஏன்? கான்செப்ட் ஆஃப் இப்லீஸுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி கொடுத்துட்டீங்க. இப்லீஸுடைய குழந்தைகள், நீங்கள் யாருடைய வாரிசுகள்? இப்லீஸுடைய வாரிசு. அப்போ இதுதான் முடிஞ்சது. அப்போ இப்லீஸு உங்களுக்கு யார்? அது பின்னாடி வருது. அல்லாஹ் சொல்கிறான், இந்த ஃபிலாசபியை உங்களுக்கு ஊட்டி விட்டுருவான், பார்த்துக்கோ டேஞ்சர். அவன் தான் இங்கே பெருமை பேசினான். முதல்ல பெருமை பேசினவன் யார்? பழைய எதிரியை வந்து அடையாளம் காண்பது எளிது, புது எதிரியை அடையாளம் காண்பது கஷ்டம். பழைய வியாதிகளை அடையாளம் காண்பது எளிது, புது வியாதியை அடையாளம் காண்பது கஷ்டம். ஏன்னா அது எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் புதுசாக லான்ச் ஆகுதோ அதோடைய தீமைகளை உணர்வதற்கு டைம் எடுக்கும். புரியுதா? டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் தான் லேட்டாக தான் நீ ரியலைஸ் பண்ணுவ. அது மாதிரி கடைசியாக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது தான் ரெண்டு பிறவி சிறப்புகள். எது? இந்த மொழி அடிப்படையிலும் தேசம் அடிப்படையிலும், அதாவது பிறந்த நிலப்பரப்பை வைத்து பெருமை அடிப்பது, மொழியை வைத்து பெருமை அடிப்பது, இது ரெண்டும் வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பிரான்ஸ் இருந்துச்சா? இங்கிலாந்து இருந்துச்சா? அயர்லாண்டு இருந்துச்சா? கேரளா இருந்துச்சா? கர்நாடகா இருந்துச்சா? எதுவுமே இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாதும் ஊரே, எல்லாம் ஊர் தான். அமெரிக்காவும் ஊர் தான். புரியுதா? இதுலேருந்து இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். தமிழ் வந்து அந்த காலத்து பன்மையான ஒலி. ஊர் அப்படிங்கிறது ஒரு ஊரை குறிக்காது. ஊருங்கிறது மொத்த எல்லா ஊரும் ஊர் தான். எப்படி மதீனாங்கிறது பேர் என்ன? ஊர் தான். சிட்டின்னா என்ன? சிட்டி. அந்த மாதிரி ஊர்னா ஊர் தான். அந்த மாதிரி இப்ராஹிம் நபி வாழ்ந்த ஊர் எது? அது பேரே ஊர் தான். அப்போ பார்க்க போனால் பாருங்கள், அந்த தமிழ்லேருந்து அந்த அளவுக்கு டிரான்ஸ்லேஷன் ஆகி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிலாம் தமிழ் போயிருக்கு. அந்த ஊருடைய பேரே என்ன? ஊர் தான். புரியுதா? அப்போது யாதும் ஊரே அப்படின்னு அவன் என்ன சொல்லியிருக்கான்? எல்லா ஊரும் ஊர் தான்டா. சரி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் நேபாள் ரேலிக்கெலாம் போயிருக்கேன். பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரே ஒரு செக் போஸ்ட்டு தான், ஒரு குச்சி தான். இந்த பக்கம் இந்தியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது, அந்த பக்கம் நேபாள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கேருந்து அங்கே போகிற ஒரு வித்தியாசமும் இல்லை. அதே காற்று தான், அதே மரங்கள் தான், அதுக்குள்ளே ஒன்றும் பெருசாக மாறியெல்லாம் போல், அதே மண் அப்படியே தான் இருக்குது, அதே ரோடு அப்படியே ட்ராவல் ஆகி போகுது, உள்ளே நேபாளுக்குள்ளே பூந்தாச்சு. இப்போ இதில் இங்கே இருக்கிறவன் எப்படி தாழ்ந்தவன் ஆயிடுவான்? அடுத்தது இங்கே இதுக்கு போயிருக்கோம், இங்கே பூட்டானில் போனீங்கன்னா கர்நாடகாவில் ஒரு பெங்களூரில் ஒரு ஆர்ச் இருக்கும் பாருங்க, கர்நாடகா உங்களை அன்புடன் வரைக்கு. அதே மாதிரி தான் பூட்டானில் அதுதான் இருக்கும், ஒரே ஒரு ஆர்ச்சு தான் இருக்கும். என்ன உள்ளே போனீங்கன்னா இங்கேருந்து சர்வசாதாரணமாக அங்கே இருக்கிறவன் இங்கே ஒரு மார்க்கெட் இருக்கும், இங்கே ஒரு மார்க்கெட் இருக்கும். இங்கே காய்கறி இங்கெல்லாம் வாங்கிட்டு போவானுங்க, காய்கறி இங்கே வாங்கிட்டு போவானுங்க, அங்கே போயிட்டு சோப்பு, எண்ணெய், மிளகாத்தூள் இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பூட்டானில் வாங்கிட்டு போவான். பெட்ரோல் அடிக்கிறவன் எல்லாருமே பூட்டானில் போய் அடிச்சுட்டு வருவான். அங்கேருந்து 10 ரூபா பெட்ரோல் கம்மி, நம்ம ஊரோட 10 ரூபா பெட்ரோல் கம்மி. அதனால் லாரியெல்லாம், இந்தியா லாரியெல்லாம் என்ன பண்ணுவோம், நேராக போயிட்டு அங்கே இருக்கிற பெட்ரோல் பங்கில், அந்த பெட்ரோல் பங்க் மட்டும் அங்கே பெருசாக வச்சுருப்பான். இந்த பார்டரில் இருக்கிற பெட்ரோல் பங்க் லைனாக லாரிங்க நிற்கும், எல்லாம் டேங்க்.